Valparai அடுத்த முக்கோட்முடி எஸ்டேட் சாலையில் குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதி. கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்த பிபிடிசிக்கு சொந்தமான முக்கோட்முடி எஸ்டேட் பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள சாலை கடந்த 20 ஆண்டுகளாக பராமரிப்பின்றி குண்டும் குழியுமாக உள்ளதால் நிர்வாக தரப்பில் உயரதிகாரிகளிடம் சாலை பராமரிப்பு உண்டான ஆணையை பெற்று தந்த நிலையில் நகராட்சி தற்போது கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனால் ஓட்டு போட்ட மக்களை விளம்பர அரசு மக்களுக்கு மிஞ்சியது ஏமாற்றியுமே. எனவே வால்பாறை பகுதியில் முக்கோட்முடி எஸ்டேட்டிற்கு பேருந்து இல்லாத நிலையில் அங்கு வயதான நோயாளிகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களை மருத்துவமனைக்கு கூட்டி வர தனியார் வாகனங்களை அழைத்துச் செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளது. மேலும் அப்பகுதியில் கர்ப்பிணி பெண்களை மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்ல அதிகமான கட்டணம் செலுத்தி செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இந்நிலையில் அப்பகுதியில் அமைந்துள்ள நல்லமுடி பூஞ்சோலை வியூ பாயிண்ட் பகுதிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வதாலும் சாலையில் விரிவுபடுத்தாத நிலையில் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளன. எனவே நகராட்சி நிர்வாகம் இதனை கருத்தில் கொண்டு உடனடியாக புதிய தார் சாலை அமைத்து தர வேண்டும் என சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் நகராட்சிக்கு கோரிக்கை வைக்கின்றனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக வால்பாறையிலிருந்து செய்தியாளர் கருப்பசாமி.